முதலமைச்சர். இப்படி பல்வேறு சிறப்பம்சங்களுடன் அன்புச்சோலை மையம் அமைய பெற்றுள்ளது. இத்திட்டத்தினை தொடங்கி வைக்கவும் மையங்களை திறந்து வைக்கவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். முதியவர்களின் அன்பை பெற்று விழா மேடைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தருகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கைத்தட்டல்கள் மூலம் மனமார்ந்த நன்றியினை நாம் இப்போது தெரிவித்துக் கொள்ளலாம். முதியவர்களை அரவணைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்துள்ள அன்பு சோலை திட்டம் பற்றிய சிறப்பு காணொளி உங்கள் பார்வைக்கு.
பாட்டி பாய் சொல்லு.
பை.
அம்மா, நான் ஆபீஸ் கிளம்புறேன். நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. சாயந்தரம் பார்க்கலாம். என்ன?
நீங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு வேலைக்குன்னு போயிடுறீங்க.
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு புரிஞ்சுது, முதியவர்களோட தவிப்புக்கு மருந்தா?
ஏம்மா ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க?
உங்க உடம்பும் ரொம்ப முக்கியம்ல, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
பிள்ளைகளோட ஏக்கத்திற்கு தீர்வா அன்பு சோலை. பகல் நேர முதியோர் பராமரிப்பு மையங்களை நமக்கு தந்திருக்காங்க நம்ம முதலமைச்சர். சோலைனா என்ன? மரங்கள் நிழலாடுற இடம், பறவைகள் பாடுற இடம், மனசு நிம்மதி.